அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா வள்ளல்கள் வாழ்த்துவதே வாழ்வாவதே. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இப்போது நாம் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது பெருமான் கற்பமும் பிரளய காலமும் என்பது பற்றி சொல்கிறார்கள். மகா கற்பம் மூலப்பிரகிருதியினின்று உண்டாம் சிருஷ்டி முதல் பிரம்மாவின் ஆயுள் வரையில் ஏற்பட்டுள்ள காலம் கற்பகாலம்னு சொல்கிறார். அவாந்தர கற்பம் சதுர்முக பிரம்மனுடைய ஒரு நாளுக்கு உரிய காலம். இந்த இரண்டு கற்பத்தின் நடுவே ஒவ்வொரு ஒடுக்கம் உண்டாகிறது. அது நித்தியம், நைமித்தியம், பிராகிருதிகம், ஆதியந்தகம் என நால்வகைப்படும். நித்திய பிரளயம் என்பது மரணமே நித்திய பிரளயம். நைமித்திக பிரளயம் பிரம்மனுடைய கற்ப முடிவில் உண்டாகின்ற ஒடுக்கம். பிராகிருதிக பிரளயம் மகத்துவ முதல் விசேட பரியந்தம் ஒடுக்கத்தை அடைவது. ஆதி அந்திக பிரளயம் என்பது தத்துவ ஞானத்தால் யோகிக்கு உண்டாகும் ஒடுக்கம். கற்பபேதம் என்பது கடவுள் இடப வாகன ரூபராய், அதாவது காளை வாகனத்தில் இருக்கிறாருங்களே சிவபெருமான், அது இடப வாகனம்னா காளை வாகனம். இடப வாகன ரூபராய் உலகத்தில் எழுந்தருளி காட்சி கொடுத்து அருளும் காலம். இடபம் என்பதற்கு பொருள் தர்ம ஸ்வரூபம். தர்மம் என்பது காருண்யம், தயவு, அருள். ஆதலால் அருள் வடிவமான ஆன்ம ஆலய, அதாவது நம் உடம்பத்தை ஆன்ம ஆலயம்ங்கிறார், ஆன்மா வசிக்கக்கூடிய ஆலயம், ஆன்ம ஆலய உலகமான தேகத்தில் அனுபவ ஞானம் தோன்றுதல். கலியுகம். கலியுகத்தின் தாத்பரியம் முதல் யுகத்துக்கு நாள் 8, இரண்டாவது யுகத்துக்கு நாள் 6, மூன்றாவது யுகத்துக்கு நாள் 4, நாலாவது யுகத்துக்கு நாள் 2, ஒரு தினத்திற்கு நாழிகை 60, நிமிஷம் 2,16,000, 2 நாளைக்கு 4,32,000 நிமிஷங்கள். இவ்வண்ணமே 4, 6, 8 முதலியவைகளுக்கும் நாம் கணக்கு போட்டுக்கொள்ள வேண்டும். ஆக நாள் 20க்கு நிமிஷம் 43,20,000. இதை குழு குறியில் வருஷமாக சொல்லுகின்றது என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். முதல் யுகம் களங்கமாக்கம், இரண்டாவது யுகம் திராவகமாக்கம், மூன்றாவது யுகம் நவநீதமாக்கம், நாலாவது யுகம் பஸ்மமாக்கம். ஆதலால் மேற்குறித்த பஸ்மத்தை மேற்குறித்த வருஷத்தில் முடித்து உட்கொண்ட புருஷனாகிய சித்தனுக்கு கலிபுருஷன் என்னும் நாமம் பெயர் வந்தது. மேற்படி பஸ்மத்தை உண்டு 2 தினத்தில் முடித்து கற்பம் கொண்டு தேகசித்தியை பெற்று திருசியப்படாமல் மேற்படி சித்தபுருஷன் தனது சங்கல்ப விகல்பங்களால் இவ்வுலகத்தை தோன்றல் ஆதி அசைவுகள் செய்வித்து ஆடுகின்றான். இந்த உலகம் முடிவதற்கு இன்னும் 27 வருடம் இருக்கின்றது. இதற்கு மேல் மேற்படி சித்த புருஷனுடைய செயல் நடவாது. ஞான சித்தன் செயல் உண்டாகும். ஆங்கிரச வருஷம் புரட்டாசி மாதம் 3ஆம் நாள் வள்ளற்பெருமான் இதை சொல்லியிருக்கிறாங்க. கலியுக முடிவு என்பது முதல் யுகத்துக்கு நாள் 8, ரெண்டாவது யுகத்துக்கு நாள் 6, மூணாவது யுகத்துக்கு நாள் 4, நாலாவது யுகத்துக்கு நாள் 2 ஆகக்கூடிய நாள் 20ம் கற்பம் முடிக்க கூடும் நாட்கள். 60 பெருக்கல் 60 பெருக்கல் 60 2,16,000 நொடி ஒரு நாள். அதாவது நாள் ஒன்றுக்கு நாழிகை 60, நாழிகை ஒன்றுக்கு வினாடி 60, வினாடி ஒன்றுக்கு நொடி 60 என்றபடி நாள் இரண்டிற்கு 4,32,000 நொடி. இந்த 4,32,000 நொடியும் அத்தனை வருடமாக கலியுகத்திற்கு சொல்லியிருக்கிறது. ஆனால் இந்த கலியுகத்திற்கு வருடம் 5000 தான். இந்த கலியுகம் முடிவதற்கு இன்னும் 27 வருடம் இருக்கிறது. இந்த 5000 வருஷமும் ஜீவித்திருக்கும்படி கலியுகத்திற்கு குறித்த நாள் இரண்டில் கல்பம் செய்து தேகசித்தியை பெற்றுக்கொண்டு நம்முடைய கண்ணுக்கு தோன்றாமல் வேறு வடிவத்தோடு இருக்கின்றவன் கலியுக புருஷன். இவனுடைய சங்கல்ப விகற்பங்களால் இந்த உலகம் இப்போது அசைவு பெற்று இருக்கின்றது. இப்போ இந்த உலகம் நடந்துட்டு இருக்கிறது கலிபுருஷன் இதனால தான் நடத்திட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த உலகம் சன்மார்க்க உலகமாக மாறுவதற்கு இன்னும் 12 மாதம் இருக்கிறது. அது வள்ளற்பெருமான் இருந்த காலத்தில் அவர் அப்போ சொல்லியிருக்கிறார். அவர் இருக்கிற போது அப்போ அது முடிஞ்சிருச்சு. ஆங்கிரச வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் நாள் என்று சொல்லியிருக்கிறார்கள். காலசம்காரம். மார்க்கண்டருக்காக ருத்ரமூர்த்தி இடது காலால் யமனை உதைத்ததற்கு நியாயம் என்னவென்றால், மார்க்கண்டர் என்பது மயக்கமாகிய மறைப்பென்னும் மரணத்தை தவிர்த்தது. ருத்ரன் என்பது தனித்த ஆன்ம அறிவு. யமன் என்பது மயக்கத்தை தரத்தக்க வெகுளி சினம் முதலியன. இடது காலால் யமனை உதைத்தது என்பது, இடது என்பது சந்திரக்கலை. அதை மூக்கில் நாம் சுவாசம் செய்கிறோங்கிற இடது மூக்கில் அது சந்திரக்கலை.
கால என்பது பிராணவாயு. ஜனன மரணத்தை உண்டு பண்ணுவது சந்திர சூரிய கதி. ஆதலால் நாம் மூச்சு விடுறோமில்ல, சூரிய கதினா வலது மூக்கில் விடுறது, சந்திர கதினா இடது மூக்கில் விடுற மூச்சு. ஆதலால் அஞ்ஞான வாசத்தால் சினமாகிய கூற்றுவன் கட்ட விவேகி என்னும் மார்க்கண்டன் ருத்திரன் என்னும் ஆன்ம அறிவோடு கூடவே மேற்படி ருத்திரன் விந்து நஷ்டம் செய்கின்ற இடக்கலையை மேலேற்றி குணங்களாகிய சூலத்தால் கூற்றை ஒழித்து அருளாகிய சத்துவமயமாய் நீடிக்க செய்வது யமசம்ஹாரம் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். சுரர் என்பது அறிவுடைய ஜீவர்கள் முதல் வாசனாதி வஸ்துக்களெல்லாம் சுரர்கள். ஆங்காரி முதல் துர்க்கந்த, அது கெட்ட வாசனை, துர்க்கந்த வஸ்துக்களெல்லாம் பூமிக்குள் தோன்றும் கந்த மூலம் அழுக்குடைய வஸ்து, இவைகள் அசுரர். துர்வாசனை உடையவர்கள் துர்க்குண மனுஷர்கள், இவர்களெல்லாம் அசுரர். மனிதரும் தேவரும் அறிவினது உயர்ச்சியினாலும் தாழ்ச்சியினாலும் தேவர் என்றும் மனிதர் என்றும் சொல்லப்பட்டதே தவிர வேற எந்த காரணத்தினாலும் அல்ல. ஆனால் தயை விசேஷம் இருக்க வேண்டியது என்பது அறிவு உயர்ச்சியில் அடங்கிவிட்டது. தேவர்களுக்கு நாலு கை என்பது ஈகை பற்றிய தயை விசேஷத்தை குறித்து சொன்னதே தவிர வேறல்ல. ஆகையால் தயவே வடிவமாக இருக்கின்றவர்களே புண்ணிய தேகிகள், அவர்களே தேவரும் ஆவார்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். பிரம்மா அடிமுடி தேடல். பிரம்மா அன்னமாகவும் விஷ்ணு வராகமாகவும் உருவம் கொண்டார் என்பதன் பொருள் பாச அறிவும் பசு அறிவும் ஆம். ஒரு பொருளை காணும் தன்மையோடது பாச அறிவு. பசு அறிவென்பது பொறி புலன்களால், பொறினாக்கா நம் கண் காது மூக்கு அதுக்கு பொறி, புலன்கிறங்கிறது அது பார்க்கறது, பார்க்குற செயல், கேட்குற செயல், இதெல்லாம் புலன்கள். பொறி புலன்களால் அறியப்பட்டது ஜீவ அறிவு. மலத்தில் அழுந்துவது பாசம், பகுத்து அறிவது பசு. மேலும் கீழும் செல்லுதலால் பாதாளத்திலும் ஆகாசத்திலும் தேடினார் என்று சொல்லியுள்ளார்கள். மேலும் ஒவ்வொரு வஸ்துவிலும் பதி பசு பாச லட்சணம் உண்டு என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்ளும். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம்.